பெரிய தோசையா சுடுவோம். இப்ப இதை இப்படி போட்டா சரி. என்ன குடிக்கல இல்லை இல்லை.
என்ன எண்ணெயை கொஞ்சம் சாப்பாடு தோட்டத்துக்கு கீரை பாத்தீங்களா?
நாங்கள் இந்த தண்ணியை கொஞ்சம் இப்படி விடுவோம். உங்களுக்கு ஏதாச்சும் களவா இல்லை எதுவும் சமைக்கணும். சின்ன எல்லாம் நான் தானே பார்த்துட்டு அது அம்மா என்ன வச்சுக்கிறது எங்க தானே
நல்லா குடிக்கிறதுக்கோ
தெரிஞ்ச டிவி தர சொல்லியே இப்ப அம்மா. பாருங்க, இதுதான் என்னோட கொரோனா வடை. நான் கையால போடுறது இந்த அளவு சைஸ்ல தான் பாருது. இதான் இருக்கு. ஆனா சுடுவது நல்ல முறுமுறுன்னு தான் இருக்குது.
இந்த ஆவி பறக்குது.
எப்ப நான் தோசை சுட்டாலும் நான் வடை சுட்டுருவேன். தோசை சம்பல் வடை. அந்த என்ன குபு குபுன்னு வரணும் நீங்க
அதான் பார்த்தீங்களா, இப்பதான் இந்த கூவணும் இப்படித்தானே மனசு சுடுறது பார்த்துருக்கிறது.
ஹாய் காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்க என்ன வச்சிருக்கிறேன். ரெண்டு மனுஷனுக்குலாம் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறாரு. என்னன்னு கேட்டால் நாங்கள் இன்றைக்கு விதைக்க போகிறோம். விதையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு கார்டன் எல்லாம். இங்கே பாருங்க, ஆரியா நிற்கிறா பாருங்க, ஆரியா நிற்கிறா. ஜே இது ஆரியாவுக்கு நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்ன பண்ணினாங்க இந்த ஊஞ்சல் ஏனப்பா.
ம் இந்த மழைக்கு பழுதாயிட்டு இப்ப இப்ப என்ன செய்ய போறோம்னா இதை வெட்டி எறிஞ்சிட்டு இதை ஊஞ்ச தனியாக ஆர்டர் பண்ணிக்கணும், கைத்தோட பலகையோட.
ஆனால் பழுதாகிட்டு வெளியிலே விட்ட விட.
அதை இதுல கொண்டு வந்து கட்டி விட்டா சரி.
ம் என்ன இது ஊத்தை நீ இது பாவிக்க இயலாது.
ம் இதை கட் பண்ணி எறிய.
ஏன்னா போன முறை அப்படியே மழையழுக்க குளிர் எல்லாத்துக்கும் இப்படி விட்டபடியா நாங்க என்னண்டா எங்கட ஊர் அந்த சுவத்த கீரை தெரியுமா, ஊர் ஊர் கீரை. போன வருஷம் அது போட்டு அதை அந்த வருஷமே பிடுங்கி எல்லாம் சாப்பிட்டோம். இது இங்க தே கீரை, அதால தான் இவ்வளவு காலம் கிடந்து இழுவடைப்படுது.
ம்
இப்ப நாங்க என்னன்னா இதுல அந்த சிவத்த கீரையும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்ப அதால தான் இவர் எல்லாம் புடுங்கிட்டார்.
அரியா பாருங்க மண்ணுக்குள்ள எப்படி இருக்கு.
இப்ப நாங்க இது ஃபுல்லா போட போறோம் இந்த இந்த முறை கீரை.
ம் இது ஃபுல்லா கீரை தான் போட போறோம்.
கீரை தான் போட போறோம். எங்களுக்கு அந்த கீரை சிவத்த கீரை பிடிக்கிறது.
ஏன்னா சோத்த கீரை
எங்கிட்ட ஒரு என்ன பசலியா குப்பை மேனியா தெரியல அந்த கீரை.
ஒரு ரோசா அப்படி நிக்கணுங்க.
இவர் வந்து சரியா அப்படியே போயிட்ட புற போன முறை ஒரு சாடிக்கு இருந்தவர் என்ன சாடிக்கு இருந்தவரை பிடுங்கி சும்மா நட்டு விட்டனாங்க இங்கே.
ரோசா ஓ சாடிக்கு இருந்தது.
ஆனா இந்த கொடி ரோசான்னு சொல்லுவோம், இந்த குட்டி குட்டியா ரோஸ் கலர்ல பூக்கும் அந்த ரோசா இவர். இது வந்து பாபா கண்டே நான் வாங்கி வச்சேன் நான் போன சமருக்கு, அதுக்கு முதல் சமருக்கு நினைக்கிறேன். இனி என்னண்டா வியாழக்கிழமையில கண்டிப்பா எனக்கு ஒவ்வொரு ஒரு பூ வேறு. இப்ப துளுக்க வலிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சிரு கொஞ்சம் காலம் போக ஒவ்வொரு வியாழனும் எனக்கு வெளியில நான் பூ வாங்க தேவையில்லை, இவரே தருவார். சூரியனை பாருங்க எப்படி அடிக்குதுன்னு பாருங்க, எங்களோட ஊர் மாதிரி இருக்கு. சூ கொத்தமல்லியோட பூ இதுதான்.
என்ன கடுகு மாதிரி இருக்கு இது?
கீரை.
அந்த சிவத்த கீரையா?
ம்.
இங்க பாத்தீங்களா கீரை, இது இது
இது இது வந்து இது என்ன
பாவக்காய் மாதிரி இருக்கு.
பாவக்காய் தான்.
பாவக்காய் வேற நினைக்கிறீங்களா? போன முறையும் போட்டு மரம் வந்து நான் காய் காய்க்கல.
போன முறை வந்தது நாங்கள் லேட் பண்ணிட்டோம் தோட்டம் செய்ய. ம். பாவக்காய்
இங்க பாருங்க பாவக்காய். சோளன் இது இது சோளன் ஆர்டர் பண்ணிக்கிறார். இது தக்காளி. தக்காளியும் கீரையும் ஒவ்வொரு வருஷமும் வைக்கிறோம் நாங்கள். மற்ற பீட்ரூட்டும் வைக்கிறோம். ஜூஸ் குடிங்க ஆரியா, ஜூஸ் குடிங்க. ஒரே புளி ஒரே புளிஞ்சு குடிச்சு கிடக்கு. அது குட்டிக்கு அவ்வளவு பஞ்சு.
தோட்டத்து கீரை பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் வெளியில எல்லாம் வெளியாக்கும் போது இந்த கிடந்த கீரை எல்லாத்தையும் பிடிங்கி கொண்டு வந்து வச்சுக்கிறேன். பாருங்க, அந்த குளிருக்கு தான் தப்பி இருக்குது என்ன? ம்
ஒவ்வொரு ஒரு இந்த இலையா அப்படியே பிடுங்கி பிடுங்கி நல்ல இலையெல்லாம் எடுத்து வச்சோம்டா, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சோம்டா அப்புறம் எடுத்து சமைக்கலாம்.
ம்
இப்போ அதுதான் செய்ய போகிறோம்.
ம் இது இது எங்கட ஒரு கீரை இல்லை, இங்கத்த கீரை வேண்டாம், இந்த நாட்டு கீரை.
எவ்வளவு இவங்க
அதுதான் நம்ம இந்த குளிருக்கு எல்லாம் தப்பி இருக்குது.
ம் நாங்கள் சிவத்த கீரை எங்கட ஒரு கீரையும் இதுவும் போட்டு நாங்கள் சிவத்த கீரை ஃபுல்லாகவே போன முறை பிடிங்கி எல்லாம் சமைச்சிட்டோம். இந்த கீரை இவ்வளவும் தப்பிச்சு வந்திருக்குது. அப்போ இதை அப்படியே பிடுங்கி வச்சோம்டா அந்த இலைய.
ம் ம்
நல்ல கீரை. எங்கட மாமி கீரை வந்து மிக்சியில் அடித்து தான் வைப்பா. அப்படி அந்த களி மாதிரி பச்சை கலர்ல. ஆனால் எங்கட அம்மா வந்து மசிச்சு வைக்கிறது கீரை. இவருக்கு வந்து அடிக்கிற கீரை பிடிக்கும், எனக்கு மசிக்கிற கீரை பிடிக்கும்.
அதான் பாருங்க, இதான் சொல்றது என்ன அந்த பழக்க வழக்கம் சொல்ற வீட்டு பழக்க வழக்கம். எனக்கு அம்மா அந்த அடிச்சு அடிச்சு தந்து எனக்கு அந்த கீரை தான் பிடிக்கும்.
இவருக்கு வெள்ளாறு சம்பளம் அப்படித்தான். இவருக்கு வந்து அடிக்க வேணும் போட்டு வெள்ளாறு சம்பல் எல்லாம் போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு.
ம்.
எனக்கு வெட்ட வேணும் வெள்ளாறு சம்பல் வெட்டி அந்த பச்சை இலையா சாப்பிட வேணும்.
ஓ இல்லையா, ஜெசி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த ஆடு சாப்பிட்ட மாதிரி தான் சாப்பிடும்.
அப்படித்தான் சொல்லுவார்.
கரு ம் கருக்கு
ஆடு மாறி சா ஆடு மாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு, இலைய மேய்ஞ்ச மாதிரி கிடக்காம.
உண்மைதான். அதுக்குள்ள தேங்காய்ப்பு மிளகாயும் தான் இருக்கு. வந்து கருக்கு கருக்குன்னு சாப்பிடும் இருந்து.
உம்
அதெல்லாம் பார்த்தா அந்த அம்மா எல்லாம் அரைச்சு தருவா. எனக்கு புரியும். ஜெசி வெள்ளார போட்டா ரெண்டு தான் போடும் என்ன?
உம்
எனக்கு அரைச்சு தனக்கு வெட்டி.
அரைவாசியா வச்சுட்டு அவருக்கு அரைக்கிறது, எனக்கு வெட்டுறது.
ம். எனக்கு
நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, நான் வடை தான் சுட போறேன். இப்போ நைட்டுக்கு இனி சாப்பாடு, பின்னேரத்துக்கு வடை சுட்டுட்டு நைட்டுக்கு தோசை சுட்டா அதுக்கு ஒரு சம்பல் அரைச்சி விட்டா நைட் சாப்பாடு ஓகே. அப்புறம் வடைக்கு போட்டு நான் வடை சுட போகிறேன். இங்கே பாருங்க, மா வந்து அடித்து வச்சுட்டேன், வெட்டி வச்சாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு வடை சுட்டா சரி. வடைக்கு முதல்ல நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, மா வந்து இப்படி அடித்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த கையால் மாவையா இப்படி செய்ய வேணுமா, ரெண்டு மூணு நிமிஷம்.
தான் வடை வந்து சொப்டா வருமா.
இப்படி யாரு சொன்னது தாமுங்களா?
மாஸ்டர் ஷெஃப் மணிகண்டன்.
இப்படிங்க நாளைக்கு தாமுவாக்கும். இப்ப
நான் மாஸ்டர் ஷெஃப் பார்த்தேன் நான் கொஞ்ச நாள். அதில் மணிகண்டன் ஒரு ஆள் வேறு வேறு தெரியுமா? அன்றைக்கு பார்க்கும்போது அவர்கிட்ட யூடியூப் சேனலில் அவர் யூடியூப் சேனல் வச்சுக்க அதில் அவர்கிட்ட மெதுவடை என்று வரும். அதில் அவர் சொல்லுவார், நான் பெரிய சமையல்காரி எல்லாம் இல்லை, இப்படி எல்லார்கிட்ட இருந்தும் ஒன்று ஒன்று எடுக்கிறதா, மாமிகிட்ட இருந்து அம்மாட்ட இருந்து இப்படி மணிகண்டன்கிட்ட இருந்து. இப்போ நான் இதுக்குள்ள வெங்காயம் போடுறேன். சட்டி வந்து அது சின்னனா இருக்கு, அப்படியா என்னால் குலைக்கலான்ட்டு தான் வேறு சட்டிக்குள்ள மாற்றி வச்சுக்கேன். இதுக்கு நான் என்னென்ன போட்டுக்கிறேன்னா கருவேப்பமில்லை, வெங்காயம், பச்சை மிளகாய். நீங்கள் மிளகு போடலாம், ஆனால் இவருக்கு மிளகு கடிபட்டால் பிடிக்காது, அதால் நான் மிளகு போடல. கொத்தமல்லியில், கருவேப்பமில்லை, மற்ற உப்பு, கொஞ்சம் நச்சீரகம் போட்டிருக்கிறேன். இதை நான் இப்போ குழைக்க போகிறேன். பெருங்காயத்தூளும் இருந்தால் போடலாம், ஆனால் நான் போடல.
உங்கள்கிட்ட இல்லையா?
இல்லை, முடிஞ்சது பெருங்காயத்தூள். சட்டி வந்து சின்னனாயிட்டது, அதனால நான் என்ன செய்யணாண்டா வேறு சட்டிக்குள்ள மாற்றி குழைச்சிட்டு இப்போ எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கோ. இனி அடுப்புல வந்து எண்ணெயை ஊற்றிட்டு பொரிச்செடுத்தா சரி. வடைய வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுவினோம், மிளகு போடுவினோம். ஆனால் மிளகு வந்து இவருக்கு கடிபட்டா பிடிக்காது முழுசு முழுசா, அதால நான் நச்சீரகம் மட்டும் தான் போட்டுனான். மற்ற இஞ்சி உள்ளி பேஸ்ட்டும் நான் போடுறேன் இல்லை, இவ்வளவு தான் போட்டு கிடக்கு. எண்ணெய் கொதிச்சோடனே நாங்கள் வடையை போட்டு எடுக்க சரி. இதோட இங்கால ஒரு தோசையும் சுட்டுட்டு இந்த வடைக்கும் தோசைக்கும் பச்சை மிளகாய் தேங்காய் பூ போட்டு ஒரு சம்பல் ஒன்று சிம்பிளாக அரைச்சிட்டு அதுக்குள்ள தாளிச்சு போட்டுட்டு இறக்கி சாப்பிட சரி. எனக்கு சின்ன சின்னனா தான் வடை வரும். நான் வந்து வடை போட தொடங்கின டைம்ல எல்லாம் நான் என்ன செய்யறேன் நான்டா, ஏ இது நான் என்னத்துல பார்த்தேன், இந்த யூடியூப்ல தான் பார்த்தேன் நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு பேணியில எங்களுக்கு வடை போட தெரியாட்டிக்கு இப்படி இந்த பொலித்தீன் இருக்கு தானே, இதை இப்படி வடிவா சுத்திட்டு இப்படி செய்து வச்சிருங்கோ. நான் எப்படி வடை போடுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். வடை போட தெரியாத ஆட்கள் எல்லாம் இப்படி வடை போடுறேன்ட்டு போடுற வடை பிடிக்கும். நான் சொல்ல மாட்டேங்க தெரியும் ஆண்டி போடுறத. நீங்க ஆ ஆட்டுறச்சி வேட்டைக்கறி என்ன சொல்வீங்க உங்களோட அக்காண்டு, அது மாதிரி வடை என்ன உங்களுக்கு ஆட்டை பிடிக்கும்?
அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு டைம் பிடிக்காது. கோயில் ஞாபகம் தான் வரும். ஊர்ல கோயில்ல தர எங்கட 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 இதுதான் எங்கட கிராமத்துல இருக்கிற என்ன சொல்றது குலதெய்வமா.
குலதெய்வ கோயில், உங்களுடைய பைரவர் கோயில்.
ஆஹ் எங்கட குலதெய்வ கோயிலுக்கு போனா அங்க பெருசா ஆட்கள் இருக்காங்க. வடை சுட்டா அம்மா எனக்கு வடையினா எனக்கு அதுதான் ஞாபகம் வரும்.
ம்
என்ன அம்மா பைரவர் தான், பைரவர் இருக்கு, பைரவருக்கு வடை மாலை போடுவா.
ஆ
போட்டுட்டு எல்லாருக்கும் மாறாளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அந்த வடை மாலையை மட்டும் வீட்டை கொண்டு இருக்கணும் வெறும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நிறைய வடை தான், அதுதான் ஞாபகம் வரும். அதுல நிறைய வடை அப்படி கோத்திருக்க மாலை மாதிரி
ஓ, வைரவருக்கு வடை வடமாலை தான் போடுறது.
நோ வடை மாலை போடுற அந்த வடை மாலை எனக்கு அதுதான் வடையினாலே எனக்கு அந்த வடை மாலை தான் ஞாபகம் வரும்.
ம்
பைரவருக்கு போட்டு ஏன்னா எல்லாம் முடிஞ்சிடும்.
வைரவர் அந்த மடையன்றது தானே.
ம் எல்லாம் முடிஞ்சிரும். அப்ப அந்த வடை மாலையை கொடுக்க மாட்டேன், கொண்டு இருக்கணும். பெரும்பாலும் கொண்டு சில வடை தான் கொடுக்கணும்.
ஆ ஆ
காணா வந்தா பெரும்பாலும் வீட்டு தான் கொண்டு இருக்கணும் எங்களுக்கு.
ம்
அப்ப அதை நாங்க சாப்பிடுவோம்.
எனக்கு
ஞாபகம் வரும். மட்டும்படி மனசு சொல்ற வடை தான் ஞாபகம் வரும்.
அது சரி.
உண்மைதான்.
வடை எனக்கு வடை என்றா மலாயன் மல மலாயன் கபி என்று ஒன்று இருக்கு நினைக்கிறேன். மலாயன் கவியோன்னு ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஒன்று இருக்கு. எங்களோட அப்பா எங்கே போனாலும் அங்கே தான் கூட்டிகிட்டு போவேன் வடை சாப்பிட்றதுக்கு. நல்ல பெரிய வடையப்பா, மேலாலும் முறு முரண்டி இருக்கும், உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும். எப்படி அப்படி சுடினமெண்டே தெரியல.
நான் பாருங்க கடை வடையே
அந்த தெரியுமா வெளியில எல்லாம் அப்படி அந்த உதிர்ந்து கொட்டுற மாதிரி முறு முரண்டி இருக்கும், உள்ள பார்த்தா அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கு.
ம் ஏதோ ஏதோ போடுங்க.
இந்த பேணி சுண்டை வச்சு எப்படி நான் உங்களுக்கு வடை போடுறேன்னு சொல்லி தரேன் சரியா? இது இப்படி இருக்கு தானே. நாங்கள் இந்த தண்ணியை கொஞ்சம் இப்படி விடுவோம். உங்களுக்கு ஏதாச்சும் கலவா இல்லை இது சமைக்கணும் எப்படி கொஞ்சமாக தண்டிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு எங்களோட கையை கொஞ்சம் நினைச்சிட்டு
எல்லாரும் எண்ணெயை தொட்டு தான் நான் சொல்லுவாங்க. நான் இப்பதான் தண்ணியை தொட்டு சொல்றதை பாருங்க.
தண்ணி தான் சொல்றது வடை.
தண்ணியா
உங்களுக்கு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ இப்படி வச்சுட்டு வடையை இந்த உளுந்து வடையில இப்படி ஓட்டை போட்டுட்டு இப்போ இதை இப்படி போட்டால் சரி. என்ன குடிக்கல இல்லை இல்லை
என்ன எண்ணெயை கொதிக்காம இது பாத்தீங்களா, வடை சுடுறதுக்கு முதல்ல எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, எண்ணெயை கொதிக்க விடணும்.
இல்லை இல்லை என்ன
மனுஷன் எண்ணெயை கொதிக்க விடாம வடையை போட்டுட்டு.
இல்லை, வடை போடுற ஆர்வத்துல என்ன கொதிச்சுட்டா இல்லையான்னு பார்க்க மறந்துட்டேன்.
அதான் அதான் இல்ல தான் கண்டுபிடிச்ச
இல்லை இல்லை, நான் முதல்ல இருந்து போறேன் பாவம் இங்க கிடந்து.
பாத்தீங்களா எடிட் பண்ணி போட்டு முதல்ல இருந்து அப்படி இல்லை, முதல் போட்ட வடையை காட்டணும்.
சரி இப்படி சரியா?
ஏன் காட்டுற ஆர்வத்துல எண்ணெய் கொதிச்சுதான்னு பார்க்காம எண்ணெயை போட்டாச்சு.
சரி, இப்போ இப்படி போட்டுட்டு ஏ இதில் இப்படி வச்சுட்டு
என்ன இவ்வளோ பெரிய வடையா போடுறீங்க?
பெரிய வடையாக போட்டுட்டு இங்கே இதில் உங்களுக்கு இப்படி ஓட்டை ஒன்றை போட்டுட்டு வடைக்கு
சி இது உளுந்து வடை இல்லை சி, இதுக்கு பேர் கொரோனா வடை.
உளுந்து வடை தான்
ஏன்னா கொரோனா மாதிரி இருக்கு, கொரோனா வைரஸை காட்டுற மாதிரி.
அப்பா கையால் போட்டா கொரோனா வடை வருமென்ட்டு தான் நான் இந்த பேணியால் போடுறேன். அப்போ அது வடை சுட்டோன்னு நான் பாருங்க எப்படி காட்டுறேன் எடுத்து இப்படி லைட்டாக அப்படி கவுட்டிங்கன்னா அந்த தண்ணி அதில் இருக்குது தானே, அது வந்து அப்படி தண்டி வந்துடும்.
அப்ப போனிய
சுட்டுட்டு இங்கே போட்டால் சரி.
என்ன சார், மூன்று வடை மட்டும் சொல்லுது எனக்கு, உங்களுக்கு ஆரியாக்கா மூன்று பேருக்கும் மூன்று வடை.
இல்லை பெரிய வடை போட்டுக்காங்க, நான் எனக்கு சின்ன தான் போட போறேன். இந்த கைக்கு சின்ன வடை தான் வரும்.
சரி, இப்ப ஜெசி உங்களுக்கு பெரிய வடை போட்டு காட்டிட்டு சின்ன வடை போடுவா, தன் ஒரிஜினல் வடை போடுவா, கை வடை பாருங்க.
அதான் இனி கொரோனா வடை நீ தான் போட போறேன்.
அதான். உம் ஆமா, கொரோனா வடைன்னு வடிவா வந்திருக்கு வடை மாதிரி இது பெருசா.
உம் இப்படித்தான் பெரிய வடை எனக்கு செய்யணும்னா நான் இப்படித்தான் செய்யணும். என் கைக்கு வந்து பெரிய வடை வராது, எப்படி செய்தாலும் வராது.
ஆனா ஆனா ஜெசி இப்படி தான் அம்மா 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 தான் சொல்லுவாங்க, எண்ணெயை கொஞ்சம் லைட்டா கொதிக்கும் போது தான் வடை போட சொல்லி.
இல்ல முதலெல்லாம் நாம் வந்து வடை சுடும்போது மேல வடை பார்த்தா கரு கரண்டு கருகி போய் வரும், உள்ள மா அவியாம இருக்கும்.
ஓ
எனக்கு அப்ப தெரியாது என்ன நடக்குதுன்னு.
ம்
அது வந்து எங்க அடுப்பெல்லாம் மூண்டுல விட்டுட்டே இருக்கணும். மூண்டுல விட்டா தான் மூண்டுல நாலுல மாறி மாறி அந்த எண்ணெய் வந்து நல்லா ஆறும் போது ஒரு நாலுல விட்டுட்டு பிறகு ஹீட் ஆகும் போது மூணுல விட்டு அப்படி சுட்டா தான் வடை வந்து அந்த உள்ள வெந்து வெளியில வந்து நல்ல ஒரு பொன்னிறமா வரும்.
ம்
இது எனக்கு தெரியாம நான் ஒன்பதுல விட்டு போட்டு ஃபர்ஸ்ட் எல்லாம் வடையை போட்டு எடுத்தா உள்ள மாமாரி இருக்கும், வெளியில வந்து கருகி போய் வரும்.
ம் ம்.
ஆனா இப்ப கொஞ்சம் எனக்கு வடை பாரது.
வடை சுடுவீங்க இப்ப.
உம் அந்த எண்ணெய் குபு குபுன்னு வரணும் நீங்க
அதான் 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 பாத்தீங்கன்னா இப்பதான் இந்த சிக்கு வேணும். இப்படித்தானே வடை சுடுறது பார்த்துருக்கிறது. நீங்க முதல் போட்டது
இல்லைன்னா எண்ணெய் கொதிக்காம போடு. இப்ப எண்ணெய் கொதிக்கும் போது போட்டா அப்படிதான் வந்திருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய வடை சுட்டுக்கேன் நான்.
சாப்பிட்டு பார்க்க தெரியும், சாப்பிட்டுட்டு சொல்றேன்.
டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், அது எனக்கு வடிவா தெரியும். ஆனா எனக்கு இந்த வடையோட ஷேப் தான். நானாச்சும் பரவாயில்ல, கையால வந்து ஓரளவுக்கு வடை போடுவேன் சரியா. நிருட வைஃப் இருக்கிறா, ஹஸ்து இருக்கிறா தானே. என் மச்சான் வைஃப் வந்து லாஸ்ட் டைம் அப்பா வரும்போது நான் வடை என்னக்கா நீங்க இவ்வளவு பெரிய பெரிய வடையா போடுறீங்களாமன்னுட்டு போட்டேன். எந்த வடை தெரியுமா, எங்களோட ஊர்ல அரிய தரம் இருக்கும், அது பரவாயில்ல, எவ்வளவு அவருக்கு திறமை என்று கேளுங்க. அந்த வடையில அந்த பிள்ளை ஓட்டையெல்லாம் போட்டப்பா சுடுவதப்பா நல்லா இருந்தது.
நாளைக்கு
அந்த வடை என்ன ஃபுல்லாவே உள்ளாங்க இதே இருக்காது, என்ன குட்டி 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 குட்டியா வடிவான வடை வடிவா வருது, இவ்வளவு இவ்வளவு வடை வடிவா குட்டி குட்டியா போட்டு எடுத்தா.
என்ன மௌனி என்ன காக்கா பிரியாணி மாதிரி காக்கா வடை போல இருக்கு.
கஷ்டம் நான் சொல்லிடுறேன்.
கஸ்தூரியில காக்கா அடுத்த நாள் வரும்போது கேட்க வரும், காக்கா வடை சுட்டு தர சொல்லி.
கஷ்டம் வந்து சொல்லிச்சு, நீங்க மாமி மாதிரி அக்கா, நீங்க பெருசு பெருசா வடையை போட்டு எடுத்துக்கொண்டு இருக்கீங்க, இப்படி எடுக்காதீங்க, இங்க வாங்க நான் சொல்றேன் சொல்லுது. ஒரு விழா
நான் நினைக்கிறேன் மௌனியால அந்த தள்ளுவண்டில இருக்கிற வடையை வேண்டி சாப்பிட்டு சாப்பிட்டாங்க. அப்படித்தானே ப- பத்து பதினஞ்சு வடை அந்த குடுப்பிறோம். அது குட்டி குட்டி மாசு சம்பளம் அந்த வடையை பார்த்துட்டு வடையண்டா கஸ்தூரி வடையண்டா கஸ்தூரி வடையண்டா பெருசா தான் இருக்கணும், குட்டியா இருக்கிறது வடை இல்லை, வீட்டை சுடுற வடை இல்லை, அது கடையில வென்ற வடை.
இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லாம கஷ்டம். அந்த வடையை தான் நல்லா இருக்கிறது சாப்பிட்டு இருக்கணும் மச்சான் கஷ்டம்.
நல்லா இருக்குதான் காக்கா வடை.
எந்த வடையும் மொறு மொரண்டு வரும் தான். ஆனா என்ன பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தான் மொறு மொரண்டு இருக்கும். பிறகு
இல்லாட்ட வடையும் கொஞ்சம் நேரத்துக்கு தான் முடியும்.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு பிறகு தானே எல்லாம் வந்து பஞ்சு மாதிரி வந்துடும். எப்ப நான் தோசை சுட்டாலும் நான் வடை சுட்டுருவேன். தோசை சம்பல் வடை எனக்கு சரியா விருப்பம். என்ன நான் உளுந்து வடைக்கு போடும்போது தோசைக்கு போடும்போது வடைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுறது. எடுத்து வச்சு போட்டு ரெண்டு வடையோ மூன்று வடையோ ஏதோ ஒன்று போட்டு சுட்டுருவேன். கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு. நாங்கள் வடை சுடணும்னா நாங்கள் பூமாதேவி மாதிரி இருக்கணும் அப்பா, பொறுமையா.
அப்புறம் தான் நான் வடை சுட்டேன்.
இல்லாட்டிக்கெல்லாம் கருகிரும். பாருங்க, ஒரு மூன்று வடையை சுட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் நிற்க வேண்டியதா கிடக்கு. இங்க பாருங்க இந்த வடையை. இதை விட உங்களுக்கு பெருசா வேணுமென்றாலும் நீங்க போட்டு எடுக்கலாம்.
அது ஆனப்பட.
இல்ல கடை வடைகள் எல்லாம் பெருசா தான் இருக்கிறது அப்பா.
ஆனா வடையன்னா இந்த அளவு தான் ஓகே.
ஓ
பெருசா இருக்கக்கூடாது, குட்டியாவும் இருக்கக்கூடாது. கஸ்தூரி அடுத்த தடவை வந்தா பெருசா வடை சுடுங்க. கஸ்தூரி டென்ஷன் ஆயிரும். இவனுக்கு போயிட்டு வடை சுட்டு கொடுத்ததுக்கு இவன் இவன் ஊரெல்லாம் உலகம் எல்லாம் சொல்றான் போய் யூடியூப்ல இருந்து.
நினைக்கும் ரெண்டு மனுஷன வடையே பழிக்கிறீங்க நீங்க.
அதான் அதான்.
அடுத்த முறை நீரு கிச்சன் பக்கமே அனுப்பாது மனுஷிய ஹெல்ப் பண்ணி தரத்துக்கு.
உம்
வடை சுடுற டைமில் என் கீரையை பாருங்க, மிச்சம் பாருங்க, இவ்வளோ கீரை என்ன பாருங்க. இந்த சட்டி ஃபுல்லாக கீரை தான் வந்திருக்குது. எல்லாம் நல்ல இலை
நாளைக்கு நாளைக்கு எங்கள்கிட்ட கீரை கறி,
கீரைக்கறி வேலையால் வந்து செய்ய சரி.
கீரை மீன் குழம்புக்கும் கீரை கறிக்கும் நல்லா இருக்கும்.
யா மீ கீரை வந்து உண்மையாகவே மீன் குழம்புக்கு தான் பெஸ்ட்.
ம் நாளைக்கு அப்ப அப்ப நாளைக்கு என்ன இருக்கு?
விள மீன் இருக்கு நாளைக்கு. இந்த வா வாங்கின விள மீன் வச்சுக்கேன். விள மீன் இல்லாட்டி சூட மீனும் இருக்குது.
ம்
எது உங்களுக்கு வேணும்? அந்த மனுஷன் எப்படி வடை இருக்குண்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும். தான் இருக்கு, ஆனால் சுடுவது நல்ல மொறுமொருண்டு தான் இருக்குது வடை.
இந்த ஆவி பறக்குது.
நல்ல மொறுமொருண்டு எல்லாம் இருக்கு.
ம் ஓ மறு மறுன்னு இருக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சுடுவது ருசி
ம் நல்லா மொறுமொருன்னு இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ம்
ம் கடவுளை மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது. அப்படி திறக்க அந்த கொத்தமல்லி வாசம் அடிக்குது.
நான் நிறைய கொத்தமல்லி, நிறைய பச்சை மிளகாய், மற்ற வெங்காயம் எல்லாம் நிறைய போடணும்.
ம்
இவருக்கு பிடிக்குமாண்டு. நீங்கள் உங்களுக்கு வேணுமெண்டா குறைச்சி போடலாம்.
ம்
நான் நிறைய கொத்தமல்லியும் நிறைய பச்சை மிளகாயும் போட்டேன். என்ன இவர் உரைப்பில்லாட்டிக்கு சாப்பிட மாட்டேன்.
செம்மையா இருக்கு.
ம்
ம் வேற
இது என்கிட்ட வடை. நான் கையால போடுற வடை தான் ஒரிஜினல் வடை.
இப்ப பாருங்க, இப்பதான் வடை போடும்போது பாருங்க, என்ன முதல் போடும்போது வடை அடிக்க போய் தாண்டிட்டுது. இப்பதான் வடை போடுற மாதிரி இருக்கு. எங்களுக்கு அப்படித்தான் புட்டு மூன்று தரம் தந்தா சாப்பிடுற மாதிரி மூன்று தரம் வடை தந்தாலும் சாப்பிட்டு கொண்டு இருப்போம்.
பாருங்க, இதுதான் என்னோட கொரோனா வடை. நான் கையால போடுறது இந்த சைஸ்ல தான் பாருது வடை, அதோட தோசை. வடை ரெடி ஆயிட்டு இங்க தோசையும் ரெடி ஆயிட்டு. இப்ப என்னன்னு கேட்டா நான் வந்து சம்பல் ஒன்று தான் அரைக்க போறேன். இனி சம்பல் அரைச்சிட்டா என் வேலை முடிஞ்சுது. தேங்காய் திருவி எடுக்க வேணும். சின்னல்ல எல்லாம் நான் தானே பார்த்து தேங்காய் திருவுறது. எங்க அம்மா என்ன வச்சுக்கிறது தேங்காய் திருவுறதுக்கு தானே.
இளநீ குடிக்கிறதுக்கோ
தேங்காய் திருவி தர சொல்லியே இப்ப அம்மா அம்மா இப்படி எல்லாம் எனக்கு ஐசப்பா தெரியுமோ, நீ திருவினா சின்ன சின்ன பூவா திருவுற சொல்லி நான் என் வேலையே தேங்காய் திருவுறதுதான் என் மெயின் வேலை.
ஆ
நான் எல்லாம் தேங்காய் திருவுற கம்பெனியில வேலையில இருக்க வேண்டிய ஆள்.
அதான்
ஏண்டா விடிய சம்பளுக்கு நான் மத்தியானம் எப்பெல்லாம் வீட்டை நிக்கிறேனோ நான் மட்டும்தான் திருவுறது. இப்ப என்ன செய்ய போறேன்னா நான் தேங்காய் தான் திருவ போறேன். இது தமிழ் கடையில வாங்கின தேங்காய், அதுல இளநீ நல்லா இருக்கும். இளநீயும் குடிக்க போறேன். பெரிய தோசையா சுடுவோம். ம் ம்
நான் குடிச்சிட்டேன், குடிச்சிட்டு அப்புறம் ம் என்ன ஊத்துறீங்க ஜோதிகா மணி ஜோதிகா.
கொஞ்சமா தான் என்ன விட்டு கொஞ்சமா தான் என்ன அவ்வளோ எல்லாம் முடியல. நல்ல சம்பல் ஒன்று ரெடி ஆயிட்டு. இங்க பாருங்க என்னோட தோசை வடை, அதோட இங்கே சம்பல். இங்க பாருங்க இந்த சாப்பாடு ரெடி ஆயிட்டு. வடை சம்பல், அதோட ஆம், தோசை. இங்கே பாருங்க, அஹ், இரவு சாப்பாடு ரெடி ஆயிட்டு. இது நார்மலாக எல்லாரும் அஹ், விடிய சாப்பாடுக்கு தான் செய்யறது. நானுமே விடிய சாப்பாட்டுக்கு தான் செய்யறது. ஆனா இங்க இப்ப எனக்கு அஹ், நான் கிட்ட நின்றா அவர் நிக்க மாட்டார், அவர் கிட்ட நின்றா நான் நிக்க மாட்டேன், அந்த மாதிரியே போய் கொண்டிருக்கிறபடியா. சரி ஓகே, இன்னைக்கு நான் இரவுக்கு சேவம் பண்ணிட்டு செய்து நான் உம், வடை சம்பல் அஹ், தோசை மனுஷனை கொண்டு போய் நான் இன்னைக்கு கொடுக்க போறேன். அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். Okay bye.